நாங்கள் அங்கே போனது தீயை அணைக்கிறதுக்கு தான். ஆனால் அங்கே எரிஞ்சு கிடக்கிறது கரன்சி நோட்டுகள். அங்கே இன்னும் கத்த கத்தையாக அப்படி அப்படியே இருக்குது. நாங்கள் எல்லாத்தையும் அணைச்சிட்டோம், எங்கள் வேலை முடிஞ்சிருச்சு. ஆனால் இதெல்லாம் இருக்குது, இதை நாங்கள் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரோம் அப்படின்னு அவங்க கொடுத்துட்டாங்க. ஒரு ஜட்ஜுக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துல தீ பிடிச்சி எரிஞ்ச இடத்துல இந்த மாதிரி சட்டத்திற்கு புறம்பா அந்த மாதிரி கரன்சி எல்லாம் எரிஞ்சு கிடக்கும்போது அந்த எவிடன்சஸ் எல்லாம் வந்துட்டு அவர் தொடக்கூடாது. க்ளீன் பண்ணுறான்ற பேரில் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போய்ட்டு குப்பை தொட்டியில் கொட்டியிருக்கிறாங்க. அது குப்பை தொட்டியில் இருந்துட்டு இந்த குப்பை அள்ளக்கூடிய வந்து அந்த தொழிலாளர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் பார்த்துட்டு பணமெல்லாம் அங்கே எரிஞ்சு கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு போலீஸ்க்கு. ஒருத்தர் சொல்கிறாங்க 15 கோடின்றாங்க, இன்னொருத்தர் 50 கோடின்றாங்க. அங்கே எரிஞ்ச பணம் மிச்ச பணம் எல்லாமே சேர்த்து.
இன்னும் சிலர் 100 கோடி அப்படின்னு கூட சொல்றாங்களே.
இல்லை, அது நம்ம ஊடகங்களுக்கு தான் நம்ம தெரியுமே, ரக கட்டி பறப்போம். இது என்ன எங்களுடைய அலகாபாத் உயர்நீதிமன்றம் வந்துட்டு கரப்ட்டு, இந்த மாதிரி கரை படித்தவன் ஊழல்காரன் இவங்களெல்லாம் தூக்கி போடுறது எங்கள்ட்ட என்ன குப்பை தொட்டியா, அவர் இங்கே வரக்கூடாது அப்படின்றாங்க அவங்க. அதுக்கப்புறம் தான் விஷயம் ரொம்ப பெருசாக போச்சு. இது ஜுடிஷியரி மேலான மக்களினுடைய நம்பிக்கையை தகர்க்குதான்னா ஆமாம். ஈடிக்கு வந்துட்டு சில பவர்ஸ் எல்லாம் இருக்குது. ஒரு ஆதாரத்தை கூட பெறாம முன்னொருத்தர் கொடுக்குற வாக்குமூலத்தை வச்சு ஒருத்தரை கைது பண்ணி உள்ள வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சட்ட திருத்தம் பண்ணியிருக்கு பாரதிய ஜனதா கட்சி, modi அரசு. பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட் தான் இடியை வச்சு பண்றது எல்லாமே. அதில் ஒன்றும் சந்தேகம்லாம் ஒன்றும் இல்லை. கெஜ்ரிவாலை உள்ள வச்சாங்க, அவரோட கிட்ட துணை முதல்வர் விஸ்வநாத சிசோதியாவை முன்ன வச்சாங்க. எல்லாம் நிறைய யாருக்கு எதிராகவும் எவிடன்ஸ் இல்லை.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதி yashwant varma அவங்களுடைய வீட்டுல திடீர்னு தீப்பற்றியதும் அதை தொடர்ந்து அவர் ஊழல் செய்திருக்கிறார் அப்படின்ற அதிர்ச்சியை ஏற்படுத்தினதோட நீதிமன்றத்தின் மேல மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையும் கேள்விக்குறியாக்கியிருக்கு. உண்மையிலேயே என்ன நடந்துச்சு சார்?
தீ பிடிச்சது அது ஒரு விபத்துன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நீதிபதியும் அவருடைய மனைவியும் வீட்டுக்கு வெளியில் இருக்காங்க, வெளில போயிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தீ பிடிச்ச உடனே அங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணியிருக்காங்க, உடனே அங்கே ஒர்க்கர்ஸ் தான், அது ஒர்க்கர்ஸ் குவார்ட்டர்ஸ்னு அவர் சொல்கிறாரு. ஏன்னா அவர் வாழற இடத்துல இல்லை, அதுக்கு வெளியில் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் தான் அது வந்துட்டு அவுட் ஹவுஸ் மாதிரி இருக்கக்கூடிய வீட்டில் தான் அது இருந்துச்சு, நடந்துச்சு அப்படின்றாரு. தீ பிடிச்ச உடனே அவங்க வந்துட்டு தீயணைப்புத்துறையை வர வச்சிடுறாங்க. அவங்க வந்துட்டு தீயணைக்கிறதுல போராடுறாங்க. போராட்டு திடீர்னு பார்த்தோம்னா பணம்லாம் எரிஞ்சு கிடக்குது அங்கங்கே. என்னடா இது அப்படின்ற உடனே அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னோம்னா, இது வந்துட்டு ஒரு ஜட்ஜி வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு விபத்து. உடனே அவங்க ஹையர் அஃபீஷியல்ஸ் எல்லாம் கூப்பிட்டுறாங்க, தீயணைப்புத்துறையை சேர்ந்துட்டு அவங்க வந்துடுறாங்க. இவங்களும் அந்த எரிஞ்சு கிடக்கிற நோட்டெல்லாம் எல்லாரும் செல்ஃபோனில் அப்படியே எடுத்துடுறாங்க.
அவர் வந்தவர் என்ன பண்ணுறாரு, போலீஸ் துறையும் உடனே இவங்க போலீஸையும் கூப்பிட்டுறாங்க. ஏன்னா நடந்தது வந்துட்டு ஒரு ஜட்ஜோட வீட்டில், நாளைக்கு அதுக்கான பூச்சி இதுக்கான பூச்சி ஏதோ சொல்லிட போகிறாங்க அப்படின்றதுனால போலீஸும் வந்துடுது அந்த இடத்துக்கு. போலீஸும் வந்துட்டு அவங்களும் வந்துட்டு பார்த்துட்டு அவங்களும் ஷாக் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் படம் எடுத்துடுறாங்க. இதெல்லாம் படமெல்லாம் எடுத்துகிட்டு அந்த தீயெல்லாம் அணைச்சி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எரிஞ்ச படம் அப்படியே இருக்கிறதெல்லாம் அப்படியே இருந்துச்சு. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த தகவல் எல்லாம் வந்துட்டு அவங்களுடைய கமிஷனருக்கு தான் அனுப்பிடுறாங்க, போலீஸுக்கும் அனுப்பிடுறாங்க, இவங்க டைரக்டர்ஸும் அனுப்பிடுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னம்னா இன்டர்ன் டைரக்டர்ஸ் வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய டெல்லி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கும் அதே மாதிரி அவர் என்ன பண்ணுறாரு, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கும் அவர் அனுப்பிடுறாரு, செய்தி அனுப்பிடுறாரு. இந்த மாதிரிலாம் நடந்துருது, இப்படி பண்ணியிருக்கிறாங்க. அதாவது என்னன்னா, நாங்கள் அங்கே போனது தீயை அணைக்கிறதுக்கு தான். ஆனால் அங்கே எரிஞ்சு கிடக்கிறது கரன்சி நோட்டுகள், அங்கே இன்னும் கத்த கத்தையாக அப்படி அப்படியே இருக்குது. நாங்கள் எல்லாத்தையும் அணைச்சிட்டோம், எங்கள் வேலை முடிஞ்சிருச்சு, ஆனால் இதெல்லாம் இருக்குது, இதை நாங்கள் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரோம் அப்படின்னு அவங்க கொடுத்துட்டாங்க. இது வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னம்னா, 14ஆம் தேதி இரவு நடந்த அந்த விடயம் 15ஆம் தேதி மிகப்பெரிய அளவிற்கு ஒரு பிரச்சனையாகி இதனுடைய இதை எல்லாத்தையும் வந்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு, டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி என்ன பண்ணுறாரு, இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு எல்லா விவரங்களையும் இந்த வீடியோவும் அப்படியே அனுப்பிடுறாரு. அதெல்லாம் பார்த்தவர் அவர் என்ன சொல்கிறாரு, சரி அவரை வந்துட்டு ரெஸ்ட்ரெயின் பண்ணிவிடுங்க, அவர் வந்துட்டு எந்த ஆக்டிவிட்டி வேணால் அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் நான் அலகாபாத் கோர்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்ட உடனேயே இந்த விடயத்தெல்லாம் பற்றி விசாரணை நடத்தணும் அப்படின்றதுக்காக 3 நீதிபதிகள் கொண்ட ஒரு விசாரணை குழுவை நியமிச்சிடுறாரு. பஞ்சாப், ஹரியானா, அதுக்கப்புறம் கர்நாடகா மாநில ஒரு பெண் நீதிபதி உள்ளிட்ட 3 பேர் கொண்ட குழு அவர் அமைச்சிடுறாரு. இப்போ அதை இன்வெஸ்டிகேட் பண்ணணும். இன்னும் உள்ளபடி இன்வெஸ்டிகேஷனுக்கான பொறுப்பு இன்னும் காவல்துறை கிட்டேயோ சிபிஐ கிட்டேயோ ஒப்படைக்கப்படலை, நீதிபதிகள்கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. அதாவது கோர்ட் இன்வெஸ்டிகேட்டிங் the matter. ஏன்னா ஒரு ஜட்ஜி இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால. இப்போ என்ன இருக்குது அப்படின்னம்னா, இந்த இடத்துல நடந்த ஒரு பெரிய ஒரு முறைகேடு என்னன்னா, முறைகேடு அப்படின்னம்னா ஒரு தவறான ஒரு வழிமுறை என்னன்னா, ஒரு ஜட்ஜுக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துல தீ பிடிச்சி எரிஞ்ச இடத்துல இந்த மாதிரி சட்டத்திற்கு புறம்பா அந்த மாதிரி கரன்சி எல்லாம் எரிஞ்சு கிடக்கும்போது அந்த எவிடன்சஸ் எல்லாம் வந்துட்டு அவர் தொடக்கூடாது. மாறா என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே க்ளீன் பண்ணுறான்ற பேரில் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போய்ட்டு குப்பை தொட்டியில் கொட்டியிருக்கிறாங்க எரிஞ்சதெல்லாம். அது குப்பை தொட்டியில் இருந்துட்டு அந்த குப்பை அள்ளக்கூடிய அந்த தொழிலாளர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் பார்த்துட்டு பணமெல்லாம் அங்கே எரிஞ்சு கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு போலீஸ்க்கு. இது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு போனவொடனே தான் அவங்க ஏன் இதை அவர் பண்ணுறாரு, இவர் இதை செஞ்சிருக்கக்கூடாது, அந்த இடமே must have to be cordoned off for investigation, அப்படி இருக்கும்போது அவர் செஞ்சது தவறு அப்படின்ற அளவுக்கு அது போயிடுச்சு மேட்டர். ஸோ இப்போ என்ன ஆச்சுனோம்னா, அது எவ்வளோ ஒருத்தர் சொல்கிறாங்க 15 கோடின்றாங்க, இன்னொருத்தர் 50 கோடின்றாங்க. அங்கே எரிஞ்ச பணம் மிச்ச பணம் எல்லாமே சேர்த்து.
இன்னும் சிலர் 100 கோடி அப்படின்னு கூட சொல்றாங்க.
இல்லை, அது நம்ம ஊடகங்களுக்கு தான் நம்ம தெரியுமே, ரக கட்டி பறப்போம். இங்கே என்ன அப்படின்னோம்னா, ஒரு நீதிபதி உயர்நீதிமன்ற நீதிபதி அவருடைய அவுட் ஹவுஸில் இவ்வளோ பணம் வந்துட்டு வேற யாரும் கொண்டாந்து வைக்க முடியாது. ஏன்னா அவருடைய ப்ரிமிசஸ், அவர் வாழக்கூடிய அந்த வீடு செக்யூர்டு, பாதுகாப்பெல்லாம் போடப்பட்டிருக்குது, வேற யாரும் வெளியாட்கள் பிரவேசிக்க முடியாது. அப்போ இது எப்படி அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருந்தபோது நீதிபதி என்ன சொல்றாரு, யோகேந்திர வர்மா என்ன சொல்றாரு, இதுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லைன்றார். அப்போ இது யாருது? அப்போ இது ஒரு ஆழமான ஒரு புலனாய்வு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. இந்த கட்டாயம் ஏற்படுறதுக்கு இவ்வளோதான் ஃபேக்சுவலாக இவ்வளோதான். இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னம்னா, இவரை வந்துட்டு முதல்ல அலகாபாத் கோர்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண உச்சநீதிமன்ற நீதிபதி அப்புறம் என்ன சொல்கிறாருன்னம்னா, வேண்டாம், அவர்கிட்ட எந்த விதமான கேஸ் ஃபைலையும் கொடுக்க வேணாம், அவர் விசாரிக்கக்கூடாது, அவரை அப்படியே வச்சுருங்க அப்படின்றாங்க. ஸோ இப்போ அவர் எந்த விதமான ஜுடிஷியல் ஒர்க்கும் பண்ணக்கூடாது. அவர் ஒரு ஜட்ஜாக இருக்கலாம், ஆனால் அலகாபாத்தில் இருக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல அவர் வச்சிருக்கக்கூடாது, அது ஒரு இன்வெஸ்டிகேஷனில் ஒரு முக்கியமானது. ஸோ அவரை இது பண்ணாங்க. அலகாபாத்தில் இருக்கக்கூடிய பார் அசோசியேஷன் என்ன சொல்லிடுச்சு அப்படின்னம்னா, இது என்ன எங்களுடைய அலகாபாத் உயர் நீதிமன்றம் வந்துட்டு கரப்ட்டு, இந்த மாதிரி கரை படித்தவன் ஊழல்காரன் இவங்களெல்லாம் தூக்கி போடுறது எங்கள்கிட்ட குப்பை தொட்டியா, அவர் இங்கே வரக்கூடாது அப்படின்றாங்க அவங்க. அதுக்கப்புறம் தான் விஷயம் ரொம்ப பெருசாக போச்சு. அது வரைக்கும் ரொம்ப ஒரு லோ ப்ரொஃபைல்லே இருந்தது, பெருசாக போச்சு. இப்போ என்ன அப்படின்னம்னா, இப்போ இதை பற்றி இன்வெஸ்டிகேஷன் முடிகிற வரைக்கும் நம்ம எதையும் சொல்ல முடியாது, பேச முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இதை பற்றி விவாதிக்கணுன்றாங்க. எப்படி விவாதிப்பீங்க? இது ஒரு judge involved matter, under investigation, எப்படி விவாதிக்கிறது? முடியல. உடனே என்ன பண்ணுறாரு, Jagdeepdhankhar, vice president of India, Rajya Sabha chairman, அவர் என்ன சொல்லிட்டாரு, எதிர்கட்சிகள் கூட்டத்தில் நான் கட்சிகள் கூட்டத்தில் நான் கூட்டுறேன், வாங்க பேசுவோம், என்ன செய்வோம்னு முடிவெடுப்போன்றாரு. ஏன்னா it pertain to the judiciary, இந்தியாவுடைய நீதித்துறை சம்பந்தப்பட்டது. நீதித்துறையே தலைமை நீதிபதி எல்லா நடவடிக்கை எடுக்கிறார், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியே எல்லா நடவடிக்கை எடுக்கிறார். அப்படி இருக்கும்போது நம்ம தலையிடுறது எப்படி சரியா இருக்கும், விவாதிக்கிறது எப்படி சரியா இருக்கும்? பொதுவாக any matter that is sub judice அப்படின்வாங்க. வழக்கு விசாரணையில் இருக்கக்கூடிய எதையும் வந்துட்டு நம்ம பாதிக்கக்கூடாது, நல்லது இல்லை, எல்லாம் ஒரு பேரல் இன்வெஸ்டிகேஷன் மாதிரி ஆகிடும், அது தப்பாக போய்டும் அப்படின்றதுனால பண்ண கொடுக்கல. இதுதான் இப்போ பிரச்சனை. இதில் நீங்கள் கேட்ட ஒரு கேள்வி என்னன்னா, இது ஜுடிஷியரி மேலான மக்களினுடைய நம்பிக்கையை தகர்க்குதான்னா, ஆமாம், நீதித்துறையின் மீதான மக்களினுடைய நம்பிக்கை தகர்க்குது தான். அது பாஜக என்னைக்கு ஆட்சியில் வந்து உட்காந்துச்சோ திட்ட தெளிவா முதல் அபாயமணி ஊதுனது யாருன்னு பார்த்தா உச்ச நீதிமன்றத்தோடைய 4 நீதிபதிகள் தான். 2018ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 12ஆம் தேதி 2018, இது அன்றைக்கு நீதிமன்றத்தில் அன்றைக்கு ஊடகங்கள் எல்லாம் வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு விவாதம் வந்துச்சு. அது என்ன அப்படின்னம்னா, அலோகேஷன் ஆஃப் கேசஸ், ஒரு வழக்கை வந்துட்டு ஒரு அமர்வுக்கு கொடுக்கறது அப்படின்றது வந்துட்டு சீஃப் ஜட்ஜு பண்ணணும். ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் என்ன நடந்துச்சுன்ற இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னம்னா, ஜஸ்டிஸ் சலமேஸ்வர், ரஞ்சன் கோகாய், மதன் லோக்கூர், குரியன் ஜோசப், இந்த 4 ஜட்ஜுங்களும் வெளில சொல்கிறாங்கன்னா, அரசு தனக்கு ஏற்றபடி ஒரு உத்தரவை பெறுவதற்கு ஏற்றபடி அமர்வை உருவாக்குகிறது. அதை வந்துட்டு அன்றைக்கு இருந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி செய்கிறாரு. Chief justice of India Deepak Mishra இப்படி தான் பண்ணுறாரு. இது இந்த நாட்டு ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து. அதாவது என்ன அப்படின்னம்னா, ஒரு உள்நோக்கத்தோடையே எல்லாம் நடக்குது. அரசுக்கு எப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வேணுமோ அந்த மாதிரி அதை வந்துட்டு கொண்டு வர்றதுக்கான பெஞ்சு தான் அமைக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் முதல் அந்த எச்சரிக்கை மணியை ஒலிக்கிறாங்க. ஆனால் அதற்கு பின்னாடி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா, அதில் ஒருத்தரான ஒரு ஜட்ஜு நம்ம யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஞ்சன் கோகாயே சீஃப் ஜஸ்டிஸ் ஆகி பின்னால் அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு போகிறார். இதுக்கு பிறகுதான் பார்த்தீங்க அப்படின்னம்னா பாபர் மசூதி இடிப்பு, ராமர் அந்த ராமர் கோயில், ராமர் பிறந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தினுடைய ஜட்ஜ்மெண்ட் வருது. அதுவும் பெரிய கான்ட்ரவர்சி ஆகுது. 5 ஜட்ஜுங்க, அதில் யார் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை எழுதுனதுன்றது இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அதுவும் கடைசி நேரத்தில் அந்த முடித்த விதம் மிகப்பெரிய கேள்விக்குறியாச்சு. நான்லாம் கூட மிகப்பெரிய அளவு விமர்சனம் பண்ணேன். உங்களுடைய Tamilmintல கூட அது வந்துட்டு வந்திருக்குது. இப்போ என்ன விஷயம் அப்படின்னீங்கன்னா, அன்னையில இருந்துட்டு இன்ன வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஜுடிஷியரி மேலே, நீதித்துறையின் மேலே ஒரு கிளவுட் ஆஃப் சஸ்பிஷியன் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சந்தேக கண்கள், ஒரு தரத்துடன் இந்தியாவுடைய ஜுடிஷியரி இயங்குதா அப்படின்ற மாதிரி. இன்றைக்கி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 நீதிபதிகள் டாஸ்மாக்கு மேலே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பண்ண, அமலாக்கத்துறை பண்ண அந்த ரைடு தொடர்பான அந்த வழக்கு, அது 6ஆம் தேதி டு 8ஆம் தேதி நடந்தது. அது வழக்கு போகுது. டாஸ்மாகில் இருக்கிறவங்க போடுறாங்க என்னன்னா, முறையற்ற வகையில் இவர்கள் எங்களை நடத்தினார்கள், முறையாக அந்த இது இந்த ரைடு அவங்க பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. அப்போ வந்துட்டு ஜட்ஜுங்க அந்த வழக்கை விசாரித்த 2 ஜட்ஜுங்களை என்ன கேட்குறாங்கன்னா, கேஸில் ரொம்ப முக்கியமாக அவங்க வந்துட்டு ஜஸ்டிஸ் ரமேஷ் அண்ட் செந்தில்குமார் அவங்க 2 பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் முதல்ல எந்த ஒரு ரைடாக போவோம், பெண்களை வந்துட்டு இரவெல்லாம் வச்சிருக்கக்கூடாது, அவங்கள சாயந்தரத்தோடு அனுப்பிடணும், வீட்டுக்கு அனுப்பிடணும். ஆனால் நீங்கள் டீடைன் பண்ணி வச்சுருந்தீங்க, அவங்கள பேச விடலை, அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அவங்க யாரோடையும் தொடர்பு கொள்ள முடியாதபடி அவங்களோட செல்ஃபோனெல்லாம் பறித்து வச்சுருக்கிறீங்க. உண்மையா இல்லையான்னும் போது இல்லை அப்படிலாம் நாங்கள் செய்யலை அப்படின்னு. அப்போ ரெண்டு நீதிபதிகளும் ஒரு சார சொல்கிறாங்க, ஈடியை பார்த்து பொய் சொல்லாதீங்க அப்படின்றாங்க. உண்மையை சொல்லுங்க. நீங்கள் முதல்ல போயிட்டு அவங்க டாஸ்மாக்கினுடைய அந்த மேனேஜிங் டைரக்டர் மற்றவங்க இவங்க கொடுத்த அந்த மனு மீது அவங்க சொல்லியிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு உங்களுடைய பதில் என்னன்றதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு அது விசாரணைக்கு வர்றதா இருந்தது. இந்த நிலையில் இந்த ரெண்டு பேர் கொண்ட அந்த பெஞ்சில் அந்த ரெண்டு ஜட்ஜுமே ரமேஷும் செந்தில்குமாரும் நாங்கள் இந்த வழக்கை விசாரிக்க போகிறதில்லன்னு விலகுறாங்க. இப்போ ஒரு கேள்வி எழுது, ஏன் இவங்க விசாரிக்கல, ஏன் இவங்க ஒதுங்குறாங்க?
பின்னணியில இவங்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா?
என்ன இல்லை தொடர்பு இல்லை, இவங்க மேலே வந்து அழுத்தம்னா தொடர்பு இருந்ததுனா தான் அவங்க இப்படி கேள்வி கேட்க மாட்டாங்களே, தொடர்பு இல்லாதனால தானே அவங்க கேள்வி கேட்குறாங்க. சரி, அப்போ யார் அந்த ப்ரெஷரை கொடுக்கறது? அப்போ அமைய போகிற பெஞ்சு எப்படியாப்பட்டதாக இருக்கும்? அமைய போகிற ஜட்ஜி ஏடி சொல்கிறது ஓஹோ எஸ் அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டிட்டு எல்லாரையும் பிடிச்சி உள்ளே வைக்கிறதா உள்ளே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்கன்னா சரியா போச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா நீதித்துறை வளைக்கப்படுகிறது, ஆட்சியாளருடைய வசதிக்கேற்ப அது வளைக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு விதயம் இருக்கு. இப்போ இது எப்படி நம்பிக்கை ஏற்படுத்தும் சொல்லுங்க? இந்த ரெண்டு ஜட்ஜுகளை விசாரிக்கக்கூடியவங்க வெளியேறாங்க, எங்களை தங்களை தாங்களே விடுவிச்சுக்கிறாங்க. இது என்னது? இது ஏன் விடுவிச்சுக்கணும்? எதனால விடுவிச்சுக்கணும்? அந்த டிரான்ஸ்பரன்சி ஜுடிஷியரை பொறுத்த வரைக்கும் இல்லை. ஒரு வழக்கில் வந்துட்டு நான் விசாரிக்கிறது தப்பாக போகும், ஏன்னா நான் லாயராக இருந்த போது அந்த நிறுவனத்துக்காக நான் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கேன், எனவே நான் இப்போ அதை விசாரிக்கிறது வந்துட்டு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்யூஸ் பண்ணிக்கலாம், விலக்கி கொள்ளலாம். ஆனால் இங்கே அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஆனால் ரெண்டு பேரும் விளைக்கிறேன் அப்படின்றாங்க. அப்போ ஏடியை பார்த்து நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு சொன்னதுக்கே ஒரு அழுத்தம் இவர்கள் மீது கொடுக்கப்பட்டதா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி எடுது. இதுதான் இப்போ பிரச்சனையே. இப்போ ஜுடிஷியரி அப்படின்றது எப்படி ஏங்குச்சு அப்படின்னோம்னா எப்படி நீதி கிடைக்கும்? இது வரைக்கும் இடி வழக்குகள் எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தில் தான் போயிட்டு பெயில் வாங்க வேண்டியது இருக்கு. ஆனால் யார் மேலேயும் ஒரு பூர்வாங்க ஆதாரம், ஒரு அடிப்படை முதன்மை ஆதாரம் இல்லாமலேயே எல்லாரையும் ஒரு வருஷம், 1.25 வருஷம், 1.5 வருஷம் உள்ள வச்சாங்க. செந்தில் பாலாஜி 400 நாட்களுக்கு மேலே வச்சாங்க. இன்னும் அவர் மீதான உறுதியான எவிடன்ஸ் இல்லை, அந்த வழக்கு இன்னும் நடத்தலை. அவர் பெயில் வாங்கிட்டு வெளில வந்துட்டு இருக்காரு. ஆனால் அவர் பெயில் விதிகளை மீறிட்டாருன்னு சொல்லிட்டு வழக்கு போடுறாங்க அவர் மேலே.
அவர் மேலே போட்ட கேஸுக்கு என்ன விசாரணை கொண்டு வந்தாங்கன்னா இல்லை. ஸோ இப்போ இப்படி நடக்கும்போது ஜுடிஷியரின் மீது நம்ம மக்களுக்கு எப்படி நம்பிக்கை இருக்கும்? அதான் இப்போ பிரச்சனையாக இருக்கு. இதுக்கு மேலே அந்த யோகேந்திர வர்மா கேஸை பற்றி நம்ம பேச முடியாது. yashwant varma அதை பற்றி நம்ம பேச முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்குது.
இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது ஏற்கனவே yashwant varma அவர்கள் மேல பல வழக்குகள் வந்து போடப்பட்டிருக்கிறதாவும் அதுவும் நிலுவையில் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க.
அப்படி இல்லை, அவர் என்ன இவ்வளோ பணம் இருக்குது, அவர் வந்துட்டு இது வரைக்கும் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் சரியானது தானா, இல்லை இந்த மாதிரி பணம் கொடுத்து பெறப்பட்டதா அப்படின்றத விசாரிக்கணுன்ற ஒரு கோரிக்கையை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதுக்கு நம்ம முற்பட்டு ஒரு முன்னாடி வந்துட்டு எடுத்த ஒரு கருத்தை சொல்ல முடியாது. அதெல்லாம் அப்படிலாம் அது என்ன, முதல்ல பணம் யாருக்கு சொந்தம், எப்படி வந்துச்சு, ஏன் இவர் வந்துட்டு அந்த இடத்துல எவிடன்ஸை கலைச்சாரு, இப்படிப்பட்ட விடயங்களெல்லாம் அந்த உச்சநீதிமன்றம் அமைத்த 3 நீதிபதிகள், அதில் 2 பேர் ஹைகோர்ட்டினுடைய தலைமை நீதிபதிகள், அவங்க விசாரிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம்.
ஆனா இவர் மேல சரியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்? இல்ல அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற விதமாகவும் கூட உள்ள
நான் நம்புறேன். இல்லை இல்லை, இவ்வளோ தூரம் வெளியில வந்துருச்சு, அதனால இதுக்கு மேலே அந்த மாதிரிலாம் வராது. ஏன்னா அப்போ அந்த பணத்தை அதை யாருதுன்னு சொல்லுவீங்க? இந்த கண்டெய்னரில் 500 கோடி வந்துச்சே, அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகாதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்,
இன்னொரு பக்கம் வந்து இடி எல்லாத்து மேலேயும் ரெய்டு எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இடியே பெரிய பிரச்சனைக்கு உள்ளாக்கப்படும் பொழுது இந்த விஷயத்துல எப்படி சார் கையாள முடியும்?
பார்க்கலாம். ஏன்னா ஈடிக்கு வந்துட்டு சில பவர்ஸ் எல்லாம் இருக்குது. ஒரு ஆதாரத்தை கூட பெறாம முன்னொருத்தர் கொடுக்குற வாக்குமூலத்தை வச்சு ஒருத்தரை கைது பண்ணி உள்ளே வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சட்ட திருத்தம் பண்ணியிருக்கு பாரதிய ஜனதா கட்சி, modi அரசு. அப்போ என்ன பண்ண முடியும்? சட்டத்தின்படி தான் நீதித்துறை நடக்கும். ஸோ ஒரு காலகட்டம் வரைக்கும் அவங்கள உள்ளே வச்சிருக்கிறதுக்கு பிற்பாடு தான் பெயிலுக்கே போகிறோம். அப்புறம் பெயிலை மூவ் பண்ணும் போதும் அப்போ கோர்ட்டு சொல்லுது, சரி அவங்களுக்கு எதிரான ஆதாரத்தை காட்டுன்னா, இல்லை நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கிறோம், இல்லை நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கிறோம், இவரை வெளில விட்டா கலைச்சிருவாரு, வெளில விட்டா கலைச்சிருவாருன்னு இப்படியே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆக பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட் தான் இடியை வச்சு பண்ணுறது எல்லாமே. அதில் ஒன்றும் சந்தேகம்லாம் ஒன்றும் இல்லை. கெஜ்ரிவாலை உள்ளே வச்சாங்க, அவரோட கிட்ட துணை முதல்வர் விஸ்வநாத சிசோதியாவை உள்ள வச்சாங்க, அப்புறம் சத்யேந்திர சிங்னு ஒரு எம்பியை தூக்கி உள்ளே வச்சாங்க. அதெல்லாம் நிறைய யாருக்கு எதிராகவும் எவிடன்ஸ் இல்லை. கவிதா எடுத்து உள்ள வச்சாங்க, இங்கே செந்தில் பாலாஜி எதுக்கும் இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒருத்தர் ஜெயிலில் வச்சு ப்ரெஷர் கொடுத்து அவங்களுக்கு வசதியான ஒரு அரசியலை உருவாக்கி கொள்வதற்காக ஆட்சி மாற்றம் போன்றவற்றை, கட்சி உடைப்பது போன்றவற்றை செய்வதற்காக இடி பயன்படுத்தப்படுகிறதுன்றது வெள்ளிடை மலை. அதான் நடக்குது.
yashwant varma அவங்களுடைய கேஸ் வந்து எப்படி போக போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளோ நேரம் எங்களோட பொறுமையா பதிலளிச்சதற்கு நன்றி சார்.